வணக்கம். இது IBC தமிழின் பத்திரிகை கண்ணோட்டம். இன்று 15/8/2025 வெள்ளிக்கிழமை. இன்றைய தினமும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளுடைய முன்பக்க செய்திகளை பார்க்க போகிறோம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான தலைப்புச் செய்தியாக வெளியாக இருக்கிறது. செம்மணி அகழ்வுக்கு 8 வாரங்கள் தேவை, சட்ட மருத்துவ அதிகாரி சுட்டிக்காட்டு, மேலதிக நடவடிக்கைக்கு உத்தரவு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழியில் குறைந்தது மேலும் 8 வாரங்களாவது அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என சட்ட மருத்துவ அதிகாரி செல்லையா பிரணவன் நீதிமன்றில் நேற்று சமர்ப்பணத்தை முன்வைத்திருந்தார். இதன் அடிப்படையில் மேலதிகமாக 8 வாரங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழி வாக்குமூலம் வழங்குவோரை அச்சுறுத்துகிறது CID என்ற தலைப்பில் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கட்டங்கட்டப்பட்டு வெளியாக இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் வாக்குமூலங்களை வழங்குகிறவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அச்சுறுத்துவதாக பாதிக்கப்பட்ட தரப்புகள் சார்பில் ஆஜராக இருக்கக்கூடிய சட்டத்தரணி சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே நேரம் CIDயின் தலையீட்டை உடனடியாக அகற்ற வேண்டும் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கோரிக்கை என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரின் தற்போதைய தலையீடு அவசியமற்றது என்று ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran நீதிமன்றில் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல தேவநேசன் நேசையா குழு சுட்டிக்காட்டிய படுகொலை சூத்திரதாரிகள் தப்பியோடுவதற்கு வாய்ப்பு, செம்மணி வழக்கில் சுமந்திரன் சுட்டிக்காட்டுகின்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. செம்மணி புதைகுழி தொடர்பில் 2003ஆம் ஆண்டு கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவினர் பரிந்துரைத்த அறிக்கை தற்போதைய நடவடிக்கைகளுடன் ஒத்துப்போகிறது. எனவே அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள இராணுவத்தினர் நாட்டை விட்டு தப்பியோட வாய்ப்புகள் உள்ளன என சுமந்திரன் தெரிவித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல உதயனின் ஊடக அனுசரணையில் சர்வதேச புத்தக திருவிழா இன்று கோலாகலமாக ஆரம்பம், அணி திரண்டு கொண்டாடுமாறு சிறகுகள் அமையம் அழைப்பு என்ற செய்தியும் வெளியாகியிருக்கிறது. நாட்டின் பொருளாதாரம் வேகமாக முன்னேற்றம், மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இலங்கையின் பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விடவும் வேகமாக முன்னேறி வருகிறது எனவும் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது இலங்கையினுடைய பொருளாதாரத்தில் இந்த வருடம் முன்னேற்றம் ஏற்பட்டு என்று ஏற்கனவே கணிக்கப்பட்டிருந்தது, ஆனால் அது எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதேபோல மன்னார் மடு அன்னைக்கு இன்று திருவிழா, நற்கருணை பெருவிழா நேற்று பக்தி பூர்வம் என்று புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போல செம்மணி புதைகுழி ஆகஸ்ட் 22 அகழ்வு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி புதைகுழி மீதான அடுத்த கட்ட அகழ்வு பணிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி ஆரம்பமாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம் எங்கும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வீடொன்றின் மீது கொடூர தாக்குதல் என்ற செய்தியும் இங்கு ஒரு கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் செஞ்சோலை படுகொலைகள் நினைவேந்தல் உணர்வு பூர்வம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. புதுக்குடியிருப்பு வல்லிபுரம் பகுதியில் அமைந்திருந்த செஞ்சோலை வளாகத்தின் மீது ஸ்ரீலங்கா வான்படையால் நடத்தப்பட்ட தாக்குதலில் அப்பாவி மாணவிகள் கொல்லப்பட்ட சம்பவத்தினுடைய 19வது ஆண்டு நினைவு தினம் நேற்றைய தினம் உணர்வுபூர்வமாக நினைவேந்தப்பட்டதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் உதயன் பத்திரிகையினுடைய இன்றைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளை பார்க்கலாம். செம்மணியில் மேலும் பல மனித புதைகுழிகள் யாழ் நீதவான் நீதிமன்றில் சுட்டிக்காட்டு. அகழ்வுக்கு மேலும் 8 வாரங்கள் தேவை என கோரிக்கை. அகழ்வுக்கு தேவையான பாதீட்டை தயாரிக்குமாறு நீதிமன்றம் கட்டளை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பிலான வழக்கு நேற்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது செம்மணி பகுதியில் மேலும் மனித புதைக்குழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள 8 வாரங்கள் தேவை என சட்ட மருத்துவ அதிகாரி கோரியிருந்ததாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. தொடர்பாக விரிவாக பார்க்கிற போது இந்த காலப்பகுதி தேவைப்படுவதால் மன்றின் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதை அடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள மன்று கட்டளையிட்டிருக்கிறது. மேலும் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள அதேவேளை கடந்த 6ஆம் தேதி வரையில் 32 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட போதும் தற்போது பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அவற்றின் மூன்றாம் பகுதிகள் எதிர்வரும் 22ஆம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் 20ஆம் தேதி மேலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் துப்புரவு பணிகள் மேற்கொள்ள உள்ளதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதேபோல கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாக இருக்கிறது. ஸ்கேன் அறிக்கை மன்றில் சமர்ப்பிப்பு. செம்மணி மனித புதைக்குழிகளின் ஸ்கேன் அறிக்கை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல எதிர்வருகின்ற 22ஆம் தேதி செம்மணி அகழ்வு என்ற செய்தியும் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. செஞ்சோலை படுகொலையின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. அதிசொகுசு கப்பல் இன்று யாழ் வருகை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்தியாவில் இருந்து அதிசொகுசு சுற்றுலா பயணிகள் கப்பலானது இன்று யாழ்ப்பாணம் வருகை தர இருப்பதாகவும் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைய இருப்பதாகவும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் நாட்டில் புழக்கத்தில் காணப்படுகிறது. புதிய போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரி என்ற தலைப்பிட்டு ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் நாட்டில் புழக்கத்தில் இருப்பதாக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்திருக்கிறார். நேற்று கொழும்பில் உள்ள போலீஸ் தலைமையகத்தில் போலீஸ் மா அதிபராக பதவியேற்றுக் கொண்ட அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லத்தின் ஒரு பகுதி காணியை விடுவிக்க இணக்கம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. மட்டக்களப்பு வவுணதீவு தாண்டியடி மாவீரர் துயிலுமில்லம் உள்ள காணியின் ஒரு பகுதியை விடுவிப்பதற்கு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பங்கு பெற்றதுடன் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல நல்லூரில் வீதித்தடை யாழ் மாநகர சபையில் கடும் வாதம் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. நல்லூரில் ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதி தடை தொடர்பாக யாழ் மாநகர சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றது. யாழ் மாநகர சபையின் அமர்வு நேற்று வியாழக்கிழமை முதல்வர் விவேகானந்த ராஜா மதிவதனி தலைமையிலே நடைபெற்ற நிலையில் இதன்போது நல்லூர் மகோத்சவத்தின் போது ஏற்படுத்தப்பட்டுள்ள வீதித்துறை தொடர்பாக கடும் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றதாகவும், குறிப்பாக நல்லூர் ஆலய பின்பக்க பருத்தித்துறை வீதி முழுமையாக தகரமிட்டு அடைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொள்வதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. செம்மணி வழக்குடன் தொடர்புடைய இராணுவத்தினர் வெளிநாடுகளுக்கு தப்பிக்கலாம், நீதிமன்றில் சுமந்திரன் சுட்டிக்காட்டுகின்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி வழக்கில் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள இராணுவ அதிகாரிகள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்லக்கூடிய ஏது நிலைகள் காணப்படுவதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. காங்கேசன்துறையைச் சேர்ந்த இருவர் தமிழகத்தில் கைது என்ற செய்தியும் கட்டங்கட்டப்பட்ட செய்தியாக வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைச் சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் தமிழகத்தில் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறித்த இருவரும் பயணித்த பைபர் படகு பழுதடைந்தமையினால் தமிழக கடற்கரையோரமாக கரையோர காவல் பிரிவினரால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இவைதான் வலம்புரி பத்திரிகையினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் யாழ் தினக்குரல் பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய முன்பக்க செய்திகளை பார்க்கலாம். பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது, போர்க்காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேச விசாரணை தேவையில்லை, உள்ளக விசாரணையூடாக தீர்வை வழங்க அரசும் தயாராம், ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அறிக்கைக்கு பதில் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. சர்வதேச விசாரணை நடத்த வேண்டியதொரு எந்தவொரு அவசியமும் இல்லை, போர்க்காலத்தில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்களுக்கு உலக விசாரணையூடாக தீர்வினை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் திடமாக உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருப்பதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுக்கு 22ஆம் தேதி ஆரம்பம், 8 வாரங்களுக்கு அகழ்வை நடத்த நீதிமன்றம் கட்டளை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் சாட்சிகளை அச்சுறுத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. செம்மணியிலே சாட்சிகள் சொல்ல வந்தவர்களை அச்சுறுத்தி இருப்பதாகவும் அவர்களுடைய பிரசன்னம் தேவையில்லை என்றும் சுமந்திரன் வாதிட்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. யாழ்ப்பாண மீனவர்கள் தமிழகத்தில் கைது என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைச் சேர்ந்த மீனவர்கள் இருவர் தமிழகம் அருகாட்டுத்துறை கடற்கரையில் கரையொதுங்கிய நிலையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. பழைய சோரன்பற்று பிரதேசத்தில் வன்முறை கும்பல் அட்டூழியம், பொருட்கள் வாகனங்கள் சேதம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. கிளிநொச்சி பளை சேரன்பற்று பகுதியில் நேற்று முன்தினம் வீடொன்றுக்குள் நுழைந்த வன்முறை கும்பல் வீட்டில் இருந்த பொருட்களை சேதப்படுத்தியதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுன்னாகத்தில் திருடிய நகைகளுடன் நாரந்தனையில் சந்தேக நபர் கைது என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் ஜெபனேசன் நேசையா அறிக்கையில் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள இராணுவ அதிகாரிகள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதியுங்கள், ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் கோரிக்கை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல செம்மணியில் மீட்கப்பட்ட எண்புக்கூட்டு தொகுதிகள் மீதான DNA பரிசோதனைக்கு நிபுணத்துவம் மிகவும் அவசியம் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்படும் சான்று மீதான DNA பரிசோதனையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் புதிதாக திறக்கப்படவுள்ள ஆய்வுக்கூடத்தில் மேற்கொள்ளலாம் என சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் தெரிவித்திருந்தார். இந்த கூற்றை மறுதளித்திருக்கக்கூடிய சட்டத்தரணி சுமந்திரன் தனது சமர்ப்பணத்தில் நிபுணத்துவம் வாய்ந்த அனுபவமுள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகங்களிலேயே செம்மணி சான்று பொருட்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்திருக்கிறார். செம்மணி மனித புதைகுழி வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. செம்மணி புதைகுழியில் அகழ்ந்து எடுக்கப்படும் எண்பு தொகுதிகளில் உள்ளடங்கிய சான்று பொருட்கள் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பப்பட்டு ஆய்வு செய்யப்படுவதாக இருந்தால் வெளிநாட்டு பல்கலைக்கழக ஆய்வுக்கூடங்களில் சான்று பொருட்கள் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளப் போகின்றவர்கள் இப்போது இருந்து அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்ய வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.எஸ். சுமந்திரன் தெரிவித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சான்று பொருட்களை ஆய்வுக்காக எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியும் என்று அறிக்கையை மன்றுக்கு சமர்ப்பிக்குமாறு சட்ட வைத்திய அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்நிலையில் சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு ஒரு விடயத்தினை தெளிவுபடுத்தியிருந்தார். யாழ் பல்கலைக்கழகத்தில் DNA பரிசோதனை செய்வதற்கான ஒரு கூடம் நிறுவ பணிகள் முடிவுறும் தருவாயில் இருப்பதாகவும் அதற்கு தேவையான உபகரணங்கள் வெளிநாடுகளிலிருந்து வந்து சேர்ந்திருப்பதாகவும் வெகு விரைவில் ஆய்வுக்கூடம் திறக்கப்பட இருப்பதாகவும் அதன் பின்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆய்வுக்கூடத்திலேயே செம்மணி சான்று பொருட்கள் மீதான பரிசோதனையை செய்ய முடியும் எனவும் தெரிவித்திருந்தார். இதன்போது தனது பதில் சமர்ப்பணத்தை முன்வைத்த சட்டத்தரணி சுமந்திரன் யாழ் பல்கலைக்கழக புதிய ஆய்வுக்கூடத்தில் முதன் முதலில் செய்யப்படுகிற பரிசோதனையாக செம்மணி சான்று பொருட்கள் மீதான பரிசோதனை இருப்பது உசிதமல்ல எனவும் இந்த விடயங்களை நிபுணத்துவம் வாய்ந்த அனுபவம் உள்ள ஒரு ஆய்வுக்கூடம் அல்லது பல்கலைக்கழகம் செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். செம்மணி சான்று பொருட்களை எந்தெந்த பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியும் என்ற அறிக்கையை சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு சமர்ப்பித்த பின்னர் இது குறித்த நடவடிக்கைகள் எதிர்வரும் தமிழர்களில் அறிவிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. செஞ்சோலை படுகொலையின் 19வது ஆண்டு நினைவேந்தல் என்ற செய்தி புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. பாதாள உலக குழுக்களுடன் அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு, சட்ட நடவடிக்கை விரைவில் என்று புதிய போலீஸ் மா அதிபர் அறிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாகி இருக்கிறது. கொக்குழாய் பாலத்தை அமைக்க ஜனாதிபதி அனுர பச்சை கொடி என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த பாலத்தை அமைப்பது தரும்படி நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராச ரவிகரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் ரவிகரனின் கோரிக்கைக்கு ஜனாதிபதி பச்சை கொடி காட்டியிருப்பதாக சொல்லப்படுகின்ற விடயம் ஜனாதிபதி மற்றும் ரவிகரன் ஆகியோருடைய புகைப்படத்தோடு வெளியாகி இருக்கிறது. இவைதான் இன்றைய தினம் யாழ் தினக்குரலினுடைய முன்பக்க பிரதான செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்து நாங்கள் ஈழநாடு பத்திரிகையில் வெளியான செய்திகளை பார்க்கலாம். அரியாலை சித்துப்பாத்தியில் மேலும் மனித புதைகுழிகள் அகழ்வுக்கு 8 வாரம் தேவை, நீதிமன்றில் சட்ட மருத்துவ அதிகாரி கோரிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதே போல செஞ்சோலை படுகொலை நேற்று நினைவேந்தப்பட்டது என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. செஞ்சோலை மாணவர் படுகொலையின் 19வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. படுகொலை இடம்பெற்ற முல்லைத்தீவு வள்ளிபுனம் இடைக்காட்டு பகுதியில் உள்ள இந்த நினைவேந்தல் நடைபெற்றது. நினைவுச் சுடரை ஏற்றப்பட்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் உயிரிழந்தவர்களின் உறவுகள், பாராளுமன்ற உறுப்பினர் திரு ராச ரவிகரன் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் அரசாங்கத்தின் நடவடிக்கைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவோம், தேர்தல் ஆணைக்குழு அறிவிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது.
மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவோம். மாகாண சபைகள் தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என ஆளும் எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துகின்றமை வரவேற்கத்தக்கது என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ராஜிதவின் சொத்துக்களை முடக்குவதற்கு நடவடிக்கை என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தொடர்ந்தும் தலைமறைவாக இருந்தால் அவரின் சொத்துக்களை முடக்குவது குறித்து லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கவனம் செலுத்தியிருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹர்த்தாலை புறக்கணிக்க கோருகிறது சிவசேனை என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. வடக்கு கிழக்கில் எதிர்வரும் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ள ஹர்த்தாலை புறக்கணிக்குமாறு சிவசேனை அமைப்பு கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதேபோல 1391 சுற்றுலா பயணிகளுடன் யாழ் வருகிறது சொகுசு கப்பல் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. 1391 சுற்றுலா பயணிகளுடன் இந்தியாவின் அதிசொகுசு கப்பலான MV express இன்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் வருகிறது என்று காங்கேசன்துறை துறைமுகத்தின் அத்தியட்சகர் பகீரதன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாகி இருக்கிறது. 10 தளங்களை பிரமாண்டமான இந்த கப்பல் இந்தியாவில் இருந்து புறப்பட்டு ஹம்பாந்தோட்டை திருகோணமலை ஊடாக இன்று வெள்ளிக்கிழமை காங்கேசன்துறை துறைமுகத்தை வந்தடைய இருப்பதாகவும் இந்த கப்பலில் சுமார் 584 சிப்பந்திகள் காணப்படுவதாகவும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆதனவரி குறைக்கப்படாது வவுனியா மாநகர சபை முடிவு என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. வவுனியா மாநகர சபை எல்லைக்குள் அறவிடப்படும் ஆதன வரியில் எந்த மாற்றமும் செய்வதில்லை. குடியிருப்பாளர்களுக்கு 8 வீதம், வர்த்தகர்களுக்கு 10 வீதம் என்ற அடிப்படையிலேயே வரியை அறவீடு செய்வது என்று வவுனியா மாநகர சபையின் விசேட அமர்வில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் வெளியாக இருக்கிறது. சபாநாயகருக்கு எதிராக முறையிடுவதற்கு முடிவு அர்ஜுனா MP தெரிவிப்பு என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. பாராளுமன்றத்தில் 8 நாட்களாக மைக்ரோபோனை அணைத்து தனது உரையை இடைமறித்ததாக முடக்கம் ஏற்படுத்தியமை தொடர்பிலே சபாநாயகருக்கு எதிராக எதிர்வரும் 21ஆம் தேதி பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தில் முறைப்பாடு அளிக்க இருப்பதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியில் வெளியாக இருக்கிறது. போலீஸ் துறையை தூய்மைப்படுத்துவேன் போலீஸ் மா அதிபர் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. புதைக்குழி அகழ்வு பணிகளில் சர்வதேச நிபுணத்துவம் தேவை நீதிமன்றில் சுமந்திரன் சுட்டிக்காட்டுகின்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இவைதான் ஈழநாடு பத்திரிகையினுடைய இன்றைய முன்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. நன்றி. இன்றைய நாளும் தமிழர் தாயகத்திலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய உதயன், வலம்புரி, யாழ் தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளினுடைய முன்பக்க பிரதான செய்திகளை பார்த்திருக்கிறோம். வணக்கம்.